வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி தங்குக்கடலில் நம்ம முதல் நாள் நம்ம கனவா வலையை இலக்கிட்டு இப்போ நம்ம மண்டல வலை இலக்கிறதுக்கு வேறு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி வந்து மண்டல வலையில் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம கனவா வலை இலக்கின வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணியாச்சு. அதனால் நிறையாவே நம்மளுக்கு வந்து மீன்கள் கிடச்சிச்சு.
மறுக்கல்லுது சோட்டா ரெண்டுல தான் இருக்கு. சோட்டா ரெண்டுல மூணுலா?
கரெக்டாக அந்த இடத்துட்டு போனோன்னா மண்டாடி சொல்லிடுவாங்க. சொன்னோன்னா தாத்தா இப்போ தொட்டாப்பா இலக்கிடுவாங்க.
ஏ இதை ஏதாவது பார்த்துக்கோங்க.
தாத்தா இப்போ தொட்டாப்பா இலக்கிட்டாங்க.
இந்த பாத்துக்கோங்கண்ணா, இந்த பழந்து கிடக்கு.
மண்டல் வலை இலக்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வலையை எப்போ பிடிப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து கனவா வலை வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து மண்டல் வலையை பிடிப்போம். எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து பத்தரை மணிக்கிட்ட வந்து ஆயிரும். பார்க்கலாம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத.
இந்த ஜிபிஎஸ்ல தான் வந்து நிறைய பார்களை வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த தெரியும் பார்த்தீங்களா லைன், அந்த லைனுக்கு நேரம் கரெக்டாக வந்து போட்டை வந்து ஓட்டுவாங்க. இப்போ தான் வந்து வலை வந்து கணக்காக அந்த பார்களில் வந்து இழக்க முடியும். இந்த பக்கத்தில் இருக்க பார்த்தீங்கன்னா வந்து எக்கோ சவுண்டு, அதில் தான் எவ்வளோ ஆழம் அப்படிங்கிறது தெரியும் நம்மளுக்கு. இந்த காட்டு பார்த்தீங்களா முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது வந்து முப்பத்தஞ்சு புள்ளி ஏழுங்கிறது வந்து மீட்டரு. இன்னும் கொஞ்சம் வலை தான் இருக்குது. தொட்டாப்பை இலக்கியாச்சு. இந்த தொட்டாப்பை பிடிச்சா நாளைக்கு வலை வாங்குவோம். நம்ம கனவா வலையை வாங்கி முடிச்சாச்சு. நம்மளுக்கு கனவா வலையில் நல்லா நிறையவே வந்து மீன்கள் கிடச்சிச்சு. மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த பொட்டலத்தில், அதில் தான் வந்து கனவா வலை இருக்குது. மொத்தம் மூணு பொட்டலமாக வச்சுருக்குறோம்.
சாவடி வந்தாலும் அழைச்சி போக முடியாது.
இப்போ வலையை வாங்க ஆரம்பிச்சாச்சு. பார்க்கலாம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத. இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து தம்பா வகையை சார்ந்தது. இதை நாங்கள் வந்து மாப்பிள்ளை தம்பான்னு சொல்லுவோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மீன்கள் வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுறாங்க அதிகமாக.
ஓய், இதுக்கு பேர் தான் மாப்பிள்ளை தம்பான். வால்லாம் அப்படி அழகா இருக்கும், மஞ்சள் மஞ்சேன்னு. ஆமா, வாயை மட்டும் மூட மாட்டார். அதுக்கு தான் மாப்பிள்ளை. வாயை பொளந்த மணிக்கே இருப்பார்.
அடுத்து ஒரு மீன் வந்திருக்கு. இந்த மீனை நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா திமிலன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடங்களையும் வந்து பேர்கள் வந்து மாறுபடும். இந்த மீனை வந்து நம்ம வாழ்க்கையில் தான் தொடணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷாக் அடிக்கும். இது திருக்க வகையை சார்ந்தது. இந்த தூக்குறாங்கள தாத்தா இதே மாதிரி தான் வந்து பிடிக்கணும். நம்ம உடம்புல கை வைக்கக்கூடாது, இல்லைன்னா ஷாக் அடிச்சிடும். இந்த மீனோட பேர் வந்து வெலை மீன். நல்ல சைஸான மீன். எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து முக்கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
மீன் மீன் கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த டக்குன்ட்டு ஆ தாத்தா ஒரு மீன் கழிக்கிறதுக்குள்ள நான் ஒரு மீன் கழிச்சு தாத்தா கழிக்கிறதுக்குள்ள கழிச்சாச்சு. தாத்தா இருந்தாங்க ஜோடி. ஆ இழுங்கண்ணே இழுங்கண்ணே.
வேற செருப்பு.
ஆ
இப்படி பிடிக்குது தலையில் பிடிக்குது.
அவன் பேர் தான் செருப்பு.
தோல் கிளாத்தி
செருப்பு தோல் கிளாத்தி எல்லாமே வந்தான். ஆ இருங்கண்ணே, ஓரமா போடுங்க.
ஒரு பத்து வேலை வாங்கி பொண்ணு வந்தால் நம்ம வாழ்க்கையை
அதான் என்னாச்சு?
வாரம்பா. அது எந்த பக்கம் உண்டு? ஆ போட்டு
வராரு வராரு மாப்பிள்ள வராரு.
மாப்பிள்ளை தம்பா மாப்பிள்ளை தம்பா மாப்பிள்ளை தம்பா.
ஆ வெயிட் பண்ணுங்க,
ஐயா மீன் இருக்கியா?
சாப்பாடே போட்டு சாப்பிடலாம் போல. இதுல
அடுத்த ஒரு மீன் வருது. அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன்.
சாதாரண நினைச்சிய நினைச்சண்டாக்கி அள்ளி போட்டுருவான் காமிச்சு வாங்கி சொல்றியா?
தண்ணி மிக்கிற நேரத்தில் அடிச்சு விட்டுருவாங்க, கதிகளை தான் வச்சிருவாங்க. சம்பளம் என் பேர் வெலை மீன். மாதிரிதான் வெலை மீன்.
இதுக்கு பேரு மாப்பிள்ளை தம்பா.
மாப்பிள்ள தம்பா
உயிரோட இருக்கான்.
இதோட இருக்க முரட்டாளி.
இந்த மீனோட பேர் வந்து வங்கடை.
கல்லுட்டு இருக்கு அங்கே இருக்கு. பூனை வந்து பூனை வந்து
மீன்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒத்த ஒத்தையாக தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து மண்டலையில் அவ்வளோவா மீன்கள் இல்லை. அதனால தான் நம்ம வந்து கனவாவில் எடுத்து கனவாவில் மீனாக பார்த்துட்டு இருக்கோம். கனவாலையில் தான் வந்து கனவா மீன்கள் வந்து பரவலாமல் வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இன்னொரு தொழில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து மண்டல இறக்குறோம். ஆனால் அந்தளவு விசேஷமாக இல்லை மீன்கள். நம்மளுக்கு எப்படி கனவாலையில் மீன்கள் வந்துச்சோ அதே மாதிரி நம்மளுக்கு மண்டலையும் மீன்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதிகபட்சமாக மூணு நாள்லேயே வந்து கரை திரும்பிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு நல்ல நிறையவே மீன்கள் கிடச்சிரும்.
கனவா வலையில் வந்து மீன்களை வந்து பதிவு பார்க்கல அப்படின்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துக்கோங்க.
வெட்டு பாக்குவாயன். இப்படி பொடி மீனாக வந்தால் நம்ம வாழ்க்கை என்ன வாழ்க்கை அது?
அடுத்த ஒரு மீன் வந்திருக்கு. இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து பல்லூக்க.
பல்லுக்க ஒரு ஊரு இப்போ பதினஞ்சு கிலோ இருபது கிலோ வாங்கிட்டு ஒரு மீன் வந்தால் எப்படி சாப்பிட?
இந்த மீனோட பேர் வந்து ஆரம்பு.
உன் பேர் என்னது?
ராமி ராமி ராமீன் ஒன்று அரை ஒரு.
மீன்கள் நம்மளுக்கு வந்து குறைவாக தான் வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு.
அதுதான் கேட்டேன். நான் இப்போ சேனல் இந்த சேனல் போய் பார்க்குறேன், அதில் யாரும் சொல்ல அந்த ஊர் போய் ஏன்
வலை வாங்கி முடிச்சிட்டோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது கிலோ மீன் தான் வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு.